வாங்க நாட்டு புடலங்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நாட்டுக்காய் சீசன் டைமில் மட்டும் கிடைக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம், வரமிளகா ஒரு மூணு சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது புடலங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த உப்பு பதத்திலேயே வெந்துரு. ஸ்லிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு ஏழு நிமிஷமே ஆயிடுச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு. அடுத்தது தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு மூடி எடுத்துருக்கிறேன். அது தண்ணி ஊற்றாமல் ரிவர்ஸ் விட்டு எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்க வேண்டாம். தேங்காய் போட்டதையும் தீ கொஞ்சம் வேகமாக வச்சு ஒரு ரெண்டு பேரட்டு பேரட்டி எடுத்துடலாம். நாட்டுக்காய்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. புடலங்காய் பொரியல் ரெடி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.